அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம நேச்சுரலான ஒரு ஹேர் ஆயில் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு ஹேர் ஆயில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா முடி நல்லா நீளமாக அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் முடி உதிராமல் இருக்கிறதுக்கும் இளநரை போகிறதுக்கும் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த ஹேர் ஆயில் பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து 2 கைப்பிடி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த 2 கைப்பிடி கருவேப்பிலையை தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு காட்டன் கிளாத்தில் தண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுப்போம். ஈரப்பதம் இருக்கக்கூடாது. மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நான் வெந்தயம் எடுத்திருக்கேன், போதும். அதை வந்து இங்கே எடுத்து வச்சுருக்கேன், மிக்சியில் மாற்றிக்கலாம். நம்ம வந்து 2 கைப்பிடி கருவேப்பிலை எடுத்திருந்தோம். அதுக்கு வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போதும். இப்போ இந்த வெந்தயத்தை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஜஸ்ட்டு ஒரே ஒரு சுற்று மட்டும் நம்ம இதை சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி 1 2 அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதிலே வந்து நம்ம எடுத்து வச்ச 2 கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 கைப்பிடி கருவேப்பிலையை சேர்த்தாச்சு. வெந்தயத்தோடு இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம பொடியாக தான் அரைக்கணும். அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் பாருங்கள். கொஞ்சம் வந்து இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆயில் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அடிகனமான கடாயை எடுத்துக்கோங்க இந்த எண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. இப்போ இதில் நான் வந்து 200 மில்லி தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த டம்ளர் வந்து கரெக்டாக 200 ml. இதில் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆர்டினரி தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்தீங்கன்னா இன்னுமே நல்லது. ஒரு டம்ளர் நம்ம 200 மில்லி எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ பாருங்கள், இன்னொரு அரை டம்ளர் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக இப்போ வந்து 300 மில்லி கிட்ட நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். இந்த எண்ணெய்க்கு நம்ம அரைச்சி வச்ச இந்த கருவேப்பிலை பொடி விழுது சரியாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் ஜஸ்ட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் சுடட்டும். எண்ணெய் வந்து ஒரு நிமிஷம் சுட்டுடுத்து போதும். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச இந்த கருவேப்பிலை பொடியை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு வந்து இந்த கருவேப்பிலை பொடியை போடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் சூடானோடனே போட்டுறணும். இல்லைன்னா கருவேப்பிலையோட கலர் வந்து மாறி தேங்காய் எண்ணெய் கலரும் வந்து மாறிடும். அதனால் கொஞ்சம் சூடானாலே போதும். நீங்கள் கைவிடாத கிளறிட்டே இருக்கணும். அடுப்பை கடைசி வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் இந்த ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் காட்டுறேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வர ஆரம்பிக்குது. அதனால தான் நான் ஒரு பெரிய கடாயை எடுத்திருக்கேன். நுரைச்சி வரும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ரொம்ப ரொம்ப நேச்சுரலான சூப்பரான ஒரு ஹேர் ஆயில். நல்ல ஹேர் க்ரோத் ஆகிறதை நீங்கள் வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. முடி வந்து நல்லா நீளமாக அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெந்தயமும் சேர்த்தனால ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட.
இன்னொரு 5 மினிட்ஸ் ஆகட்டும், மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இன்னொரு 5 மினிட்ஸ் ஆகிருக்கு பாருங்கள். நுரையெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி அந்த சலசலப்பு அந்த ஓசையெல்லாம் கொஞ்சம் அடங்கியிருக்கு. இந்த டைம் வந்து என்ன பண்ணணும்னா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்றத ஸ்டாப் பண்ணிடலாம். இன்னும் ஒரு 5 to 10 minutes கடைசி வரைக்கும் இந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சு பண்ணணும். எண்ணெயோட கலர் வந்து லைட்டாக மாறி வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ண வேண்டாம். மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே விட்டுருவோம். கம்ப்ளீட்டாக வந்து இந்த நுரையெல்லாம் நல்லா கிளியர் ஆகிடும். நான் 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இன்னொரு 5 மினிட்ஸ் ஆயிருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா நுரையெல்லாம் குறைஞ்சி ஓசை அடங்கி வந்திருக்கு அப்படின்னு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் நம்மளோட எண்ணெய் ரெடி ஆகிடும். வந்து சலசலப்பு எல்லாமே அடங்கிடுது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ஹேர் ஆயில் சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போ இது வந்து நல்லா கம்ப்ளீட்டாக கூல் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம இதை வந்து ஃபில்டர் பண்ண முடியும். அதனால் அப்படியே விட்டுருங்க, நல்லா ஆறட்டும். அந்த எண்ணெய் பாருங்கள், நல்லா கலர் மாறி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அந்த கருவேப்பிலையோட சாரெல்லாம் இறங்கி அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டிக்கலாம். இப்போ நம்மளோட ஆயில் கூலாக எடுத்து இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டிக்கு மேலே ஒரு காட்டன் கிளாத்தை வச்சுட்டு தான் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணணும். டைரெக்டாக நம்ம வடிகட்டியில் ஃபில்டர் பண்ணால் அந்த திப்பியெல்லாம் எண்ணெயில் விழுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா டைரெக்டாக அந்த ஆயில் மட்டும் நல்லா எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வரும். இப்போ இந்த காட்டன் கிளாத்தில் நம்ம வந்து அந்த எண்ணெயை விட்டுக்கலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக நம்மளோட ஆயில் அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வருது பாருங்கள். இந்த சக்கையை வந்து அப்படியே இந்த காட்டன் கிளாத்தில் நல்லா வடிச்சிட்டு நம்ம எண்ணெயை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கிளாத்தை அப்படியே நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கனாலே பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே வந்துடுது. எண்ணெயை மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃபில்டர் பண்ண இந்த சக்கையை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை வந்து நம்ம தலையில் ஒரு ஹேர் பேக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இல்லை 1 ஹவருக்கு முன்னாடி இதை வந்து நல்லா ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஊறிட்டு நீங்கள் வந்து குளிக்கலாம். நல்ல ஒரு ஷைனினஸ் கிடைக்கும் உங்களுக்கு வந்து ஹேருக்கு. இதை கூட நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயை நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைனா கண்ணாடி பாட்டில்லையும் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இந்த ஹேர் ஆயிலை ரெகுலராக கூட டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் ஒத்துக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா வீக்லி வந்து 2 டைம்ஸ் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. 2 to 3 times use பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹேர் க்ரோத் வரதை நீங்கள் வந்து பார்க்கலாம். நல்ல நீளமாக அடர்த்தியாக வளரும் முடி. இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
எல்லாரும் இந்த ஹோம்மேடு கருவேப்பிலை ஆயிலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.